அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இஸ்லாத்தினுடைய செய்திகளை சிறிது நேரம் இந்த இடத்துல உங்களுக்கு நினைவு கூறுவதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இந்த செய்திகளை சற்று நேரம் நீங்கள் செவிமடுக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே நாம் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்களாக நாம் இருக்கின்றோம்.
சவுண்டு வைக்க சொல்லு.
முஸ்லிம்களாக நாம் இருக்கக்கூடிய பட்சத்திலே அவ்வப்போது மார்க்கத்தினுடைய செய்திகளை நாம் அறிவதன் மூலமாக நம்மை நாம் சரி செய்து கொள்ள முடியும்.
இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க, சவுண்டு பத்தல.
ஆக அப்படியாக மார்க்கத்தின் செய்திகளை நினைவு கூறுவதற்காக உங்களை தேடி உங்களுடைய பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
அமீர், சவுண்டு பத்தல, எக்கோ கம்மி பண்ணு, சவுண்டு அதிகப்படுத்து.
இந்த சமயத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டிலே அது வெறுமனே வணக்க வழிபாடுகளுக்கு மாத்திரமே வழிகாண்பிக்கிற முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மார்க்கம் அல்ல. வணக்க வழிபாடுகளுக்கு அடுத்ததாக உறவினர்களை இணைந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்கிற விஷயத்திற்கு அதீத ஒரு முக்கியத்துவத்தை மார்க்கம் வழங்கியிருக்கிறது. இன்று முஸ்லிம்களாகிய நாம் எந்த அளவுக்கு இபாதத்துகளுக்கு அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுபோன்று உறவுகளை சேர்த்து வாழக்கூடிய விஷயத்திலே நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இல்லை. அதுல கொஞ்சம் நாம அலட்சியமாகவும் பொடுபோக்காகவும் இருக்கிறோம். எனவே இந்த அலட்சியம் என்பது, இந்த பொடுபோக்கு என்பது மறுமையிலே நமக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறோம் என்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் இந்த செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக நாம் வந்திருக்கிறோம். ஏனென்றால் இப்போதுள்ள இந்த காலகட்டத்திலே பெரும்பான்மையானவர்கள் எப்படியாக ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்றால், உறவை நம்பாதே உழைப்பை நம்பு என்று உறவினர்களுக்கு மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ரீதியிலே ஆட்டோவிலே வாசகங்களை எல்லாம் எழுதி வைத்திருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக உறவினர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் உதவ மாட்டார்கள், உறவினர்களை பொறுத்த மட்டில் அவர்களை நம்பாதீர்கள், உறவினர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுங்கள் என்று என்னதோ உறவினர்கள் நமக்கெல்லாம் எதிரிகளை போன்று சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக இப்படியாக நம்மளுடைய உறவினர்களை ஒரு எதிரிகளை போன்று நாம் சித்தரிப்போம் என்றால் இது நாளை மறுமை நாளில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்கும் ஒரு இழப்புக்கும் நாம் ஆளாகுவதற்கு நேரிடும்.
இன்று உழைப்பால் தான் நம்மளால் முன்னேற முடியும், உழைத்தால் தான் நமக்கு வருமானம், உழைத்தால் தான் நான் நிம்மதியாக பணங்காசுகளை சம்பாதிக்க முடியும். உறவுகளோடு இணைந்து வாழ்வதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது? நம்ம இடத்துல வருவாங்க, வாங்கி சாப்பிடுவதற்கு வருவாங்களே தவிர கொடுப்பதற்கு யாருமே முன் வர மாட்டாங்க என்கிற ஒரு கசப்பான ஒரு பார்வை தான் உறவினர்கள் மீது இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய உழைப்பின் மாத்திரம், நம்மளுடைய திறமையின் மூலம் மாத்திரம் நாம அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வாழ்வாதாரம் வழங்கப்படுவது கிடையாது. பல பேர் நாம் அப்படிதான் நினைச்சிருக்கிறோம். நானா 20 வருஷம் வியாபாரத்துல அனுபவசாலிடா, நானா வியாபாரத்துல பணம் தின்னு கொட்டப்பட்டவன்டா என்று ஒவ்வொருவரும் வியாபாரத்திலே தாங்கள் உச்சம் கண்டிருப்பது என்பது தங்களுடைய திறமையால் தான். நான் இந்த மார்க்கெட்டுக்கு வரும்போது ஒரு லேபரா வந்தேன், இன்னைக்கு 3 கடை 4 கடை வச்சிருக்கிறேன், எல்லாம் என்னுடைய திறமை, என்னுடைய உழைப்பு என்று நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்பார்ந்த நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உழைப்பினால் தான், திறமையினால் தான் அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை வழங்குகிறான் என்றால் விலங்குகளுக்கெல்லாம் என்ன திறமை இருக்கிறது? விலங்குகளுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கிறது? நம்முடைய அறிவினால் தான் நாம காசு பணத்தை சேர்க்கிறோம், நம்மளுடைய திறமையினால தான் நம்ம பொருளாதாரத்தை சேர்க்கிறோம். அப்படின்னா கால்நடைகள் இருக்குல்ல, அந்த கால்நடைகளுக்கு என்ன அறிவு இருக்கும்? அந்த கால்நடைகளை பொறுத்த மட்டுமே அவைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை 5 அறிவு ஜீவராசி. 6ஆம் அறிவு என்பது அதுக்கு கிடையாது. சிந்திப்பதை போன்று யோசிப்பதை போன்ற 6ஆம் அறிவு அதுக்கு கிடையாது. அறிவே இல்லாத அந்த கால்நடைகள் எல்லாம் கோடான கோடி படைப்பினங்கள் இந்த உலகத்திலே அவைகளுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை பெற்றிருக்கவில்லையா? அவைகளுக்கு தேவையான உணவை அவைகள் பெற்றிருக்கவில்லையா? அப்போ அன்பார்ந்த நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான் என்றால் வெறுமனே அறிவை வைத்து மாத்திரம் அல்ல, அல்லாஹ் நம் மீது கிருபை செய்திருக்கிற காரணத்தினால், கருணை செய்திருக்கிற காரணத்தினால், அருள் செய்திருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று அன்பு கூர்ந்து தயவு கூர்ந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துங்கள். ஒருபோதும் உங்களுடைய திறமையை நீங்கள் முன்னிறுத்தாதீர்கள், உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் முன்னிறுத்தாதீர்கள், உங்களுடைய அறிவை நீங்கள் முன்னிறுத்தாதீர்கள், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் முன்னிறுத்துங்கள். மேலும் நீங்கள் வளருவீர்கள், மேலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஆனால் உங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் திறமையையும் தான் நீங்கள் முன்னிறுத்தி, அதனால் தான் நான் என்னுடைய வியாபாரத்தில் முன்வந்தேன், பொருளாதாரத்தை முன்வந்தேன் என்று நாம் பேசுவோம், எண்ணுவோம் என்றால் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தெருக்கோடிக்கு வந்திருக்கிறார்கள், எத்தனையோ முதலாளிகளாக இருந்தவர்கள் தொழிலாளிகளாக மாறி போயிருக்கிறார்கள். அதனால் ஒருபோதும் அல்லாஹ்வை மறந்தவர்களாக என்ன செய்துவிடக்கூடாது, நாம ஆகிவிடக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே ஒரு மூன்று விஷயங்களை நமக்கு ஏவுகிறான். அந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்ல் வல் இஹ்சான் வ ஈதா தில் குர்பா. மூமின்களே, முஸ்லிம்களே, அல்லாஹ் நமக்கு இருக்கக்கூடிய கட்டளை கொஞ்சம் கவனியுங்கள். அல்லாஹ் நமக்கு ஏவி இருக்கக்கூடிய ஏவல்களை கொஞ்சம் கவனியுங்கள். மூன்று கட்டளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுவதெல்லாம், அல்லாஹ் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் பில் அதில், நீங்கள் நீதமாக நடக்கணும். நீங்கள் நீதமாக நடக்கணும். ஒரு முஸ்லிம் ஒருபோதும் நீதம் தவறுபவனாக அவன் இருந்து விடக்கூடாது. அவன் நீதி மிக்கவனாக அவன் இருக்க வேண்டும். யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது. வியாபாரத்தை பொறுத்ததை மட்டும் இல்ல, அதுல எல்லாம் மார்க்கத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்ட்டு ஒரு முஸ்லீம் சொல்ல முடியாது. ஒரு கஸ்டமர் கடைக்கு வந்துட்டாரு, கடைவாச தேடி வந்துட்டாரு அப்படின்னா எப்படியாவது அந்த கஸ்டமருக்கு ஒரு பொருளை விற்கணும், தலையில கட்டணும் தான் நம்ம பார்க்கிறோமே தவிர, அந்த பொருளை விற்கக்கூடிய நேரத்தை நம்ம நியாயமா நடந்துக்கிறோமா அப்படின்ட்டு நாம யோசிக்கணும். அந்த பொருளுக்கு உண்டான காசை தான் நம்ம சரியா அவர்கிட்ட வாங்குறோமா, அல்லது அந்த பொருளை குறித்து நம்ம என்ன உத்தரவாதம் கொடுக்கிறோமோ, இது ஒரிஜினலு, இது கம்பெனி ஐட்டம், இது லைஃப் லாங் உங்களுக்கு வந்து வரும் என்று என்ன உத்தரவாதம் எல்லாம் நம்ம கொடுக்கிறோமோ அந்த உத்தரவாதத்துக்கெல்லாம் உகந்ததாக அந்த பொருள் இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா பெரும்பான்மையாக முஸ்லீம் கடைகளை, பாய்மார்களுடைய கடைகளை நம்பி வருவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, பாய்மார்கள் போய் சொல்ல மாட்டாங்க, பாய்மார்கள் ஏமாத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பார்வை என்பதை நம்முடைய முன்னோர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்க எல்லாம் வெறுமனே நாம்கே வாஸ் முஸ்லிம்களாக வாழாமல் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள். அதனால் ஏமாற்றுவது என்பது, பிறருக்கு அநியாயம் செய்வது என்பது அவங்களுடைய வாழ்விலே துளி கூட நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு பொருளாசை, பணமாசை, புகழாசை என்பது நம்முடைய கண்ணை மறைத்து விட்ட காரணத்தினால் நீதமாக நடக்கணும், நியாயமாக நடக்கணும் என்பதையெல்லாம் வியாபாரத்தில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கவனிக்காதெல்லாம் இருக்கிறோம். அப்ப அன்பார்ந்தவர்களே, இன்று நாம சம்பாதிச்சிடலாம், பொருள் ஈட்டி விடலாம், வியாபாரத்தை பெருக்கி விடலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய, நம்மிடத்தை நம்பி பொருளை வாங்கிட்டு போறாருல்ல, அந்த கஸ்டமருக்கு நாம வந்து அநியாயம் செய்திருப்போம் என்றால் நிச்சயம் நம்ம அல்லாஹ்விடத்தை மாட்டிடும். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? மூமின்களே, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், ஏன் சம்பாதிங்க, ஹலாலான முறை நல்லா சம்பாதிங்க, மாஷா அல்லாஹ், சொத்து சேருங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைங்க, சந்தோஷமா வாழுங்க, அதுல எந்த விதமான ஒரு தடையும் இல்லை. நீங்க மார்க்கத்தை பின்பற்ற வேணும் என்பதற்காக பட்டினி கிடக்கணும் என்பதற்காகவோ, பரதேசிகளாக சுத்தி திரியணும் என்பதற்காகவோ, சொத்து சுகங்களை சேர்க்கக்கூடாது என்பதாகவோ மார்க்கத்தை எந்த தடையும் இல்லை.
நல்லா சம்பாதிங்க, நல்லா சொத்து சேருங்க, அதுக்கு ஹக்க பேணுங்க, ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, வறியவர்களுக்கு கொடுங்க, பிறருடைய பசியை நீங்கள் ஆற்றுங்கள். பல பேருடைய தேவைகளை நீங்கள் நிறைவு செய்யக்கூடிய சமயத்திலே பல பேருடைய துவாவுக்கும் நலவுக்கும் நீங்கள் ஆளாகுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் உங்களுடைய கையில காசு இருந்தா தான் அந்த நல்ல காரியங்கள்லாம் செய்ய முடியும். ஆனா காசு சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும் என்பதற்காக தயவு செய்து அநியாயம் செஞ்சிடாதீங்க. உலகத்துல வேண்டும் என்றால் இன்பமாக இருக்கலாம். ஒரு கஸ்டமர் வராரு, அப்பாவி கஸ்டமர், எதுவுமே தெரியாத ஒரு கஸ்டமரு, கம்பெனியை பற்றி தெரியாதவர், பொருளை பத்தி அவருக்கு தெரியாதவர், கடைக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து மாட்டுறாரு. அந்த பொருள் நமக்கு தெரியும், இவர் வாங்கிட்டு போனார் அப்படின்னா 10 நாளுக்கு மேல வராது, அடுத்து அதோட வேலையை காட்ட ஆரம்பி நமக்கு தெரியும். ஆனா என்ன, அவரை ஏமாத்தி விற்கணும் அப்படின்றதுக்காக கண்ணை மூடி வாங்கிட்டு போங்க ஜி, கண்ணை மூடி வாங்கிட்டு போகலாம் சார், ஒன்னும் பிரச்சனை வராது, பிரச்சனை வந்தா நேரம் கடைக்கு வாங்க, எப்படியும் அவர் ரெண்டாவது முறை நம்ம கடையை தேடி வரமாட்டார் என்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில நாம் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, இப்படியாக பொய்களை சொல்லி ஒரு பொருளை நாம விற்று விடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இது மாதிரி 1000 பொய்களை சொல்லி லட்ச வியாபாரங்களை நாம் செய்து விடலாம். ஆனா நாளை மறுமை நாள் அல்லாஹ்விடம் நாம் மாட்டிடுவோமே. யாருக்காக இது இந்த பொருளாதாரத்தை சேர்க்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக. அந்த பிள்ளைகளும் அந்த குடும்பங்களும் நிச்சயம் நாளை மறுமை நாள் அல்லாஹ்விடத்தில் நமக்காக வரப்போவது கிடையாது. அதனால் இதை கவனத்தை செலுத்தி வியாபாரம் செய்யுங்க, நல்ல முறையில் வியாபாரம் செய்யுங்க, பொருளீட்டுங்க. ஆனா ஒருபோதும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது பில் இஹ்சான், நல்லறம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுவது என்பது நீங்கள் நல்லறங்கள் செய்யுங்கள். ஒரு முஸ்லீம் என்பவன் நல்லறம் செய்யக்கூடிய நாம இருக்கணும். அவனால் அவனுக்கும் அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் பிரயோஜனமானவனாக என்ன செய்யணும், அவர் இருக்கணும். நல்ல அமல்கள் செய்யணும், இபாதத்துகள் செய்யணும். அதெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில எனக்கு தெரிஞ்சு நாம் அறிந்தவரை புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் மாஷா அல்லாஹ் தொழுகையுடைய நேரம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல மாஷா அல்லாஹ் சென்று பள்ளிவாசலை நிரப்புகிறீர்கள். ரமலானிலே மாஷா அல்லாஹ் தொழுகைக்கு என்ன செய்றீங்க அப்படின்னா பள்ளிவாசலை வந்து நிரப்பக்கூடியதாக இருக்கிறீங்க. ஆனா மார்க்கத்துல தொழுகை மாத்திரம்தான் இபாதத் என்பது அல்ல, தொழுகை மாத்திரம்தான் அமல் என்பது அல்ல. அதை தாண்டி நிறைய இபாதத்துகள் இருக்குது. எப்படி ரமலான் நோன்பு வச்சோமோ தொழுதோமோ, அதை தாண்டி குர்ஆன் ஓதுவது என்பது இருக்கிறது, தர்மம் செய்வது என்பது இருக்கிறது, மார்க்க பணியில ஈடுபடுவது என்பது இருக்கிறது. இந்த நாங்க 4 பேர் வந்து நின்று இருக்கிறோம். எதற்காக நிக்கிறோம்? எல்லாத்துக்குமே தொழில் இருக்கு, எல்லாருக்கும் குடும்பங்கள் இருக்குது. ஏன் வந்து நிக்கிறோம்? ஒரு 20 நிமிஷம் உங்க இடத்துல மார்க்கத்துடைய செய்திகளை நாங்க சொல்லிட்டு போறதுனால உலகம் சார்ந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்க போறது இல்லை. ஆனா இன்ஷா அல்லாஹ் மறுமை என்ன செய்யும், எங்க நன்மை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அப்ப இது மாதிரி நன்மையை நாம பெருக்கிக் கொள்வதற்கு ஏராளமான மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கிற வழிகள் இருக்குது. அதை நாம என்ன செய்யணும் அப்படின்னா கருத்துல கொண்டு செய்யணும். மூன்றாவதாக அல்லாஹ் இடக்கூடிய கட்டளை என்ன தெரியுமா? வ ஈதாதில் குர்பா, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் கொடுங்க.
வைத்தாதில் குர்பா, ஒரு நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்க கொடுங்க என்பதாக என்ன செய்யறான் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். ஆட்டோவில் ஒட்டப்பட்டிருக்கிற வாசகங்களை பார்த்து மயங்கி விடாதீர்கள், இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்து மயங்கி விடாதீர்கள். உறவை நம்பாதே, உழைப்பை நம்பு, உறவினர்கள் நமக்கு எதற்கு உதவ மாட்டார்கள், உன் கைத்தான் உனக்கு என்றெல்லாம் ஒரு வாசகம் போடுவார்கள். உறவினர்களோடு இணைந்து வாழ்வது என்பது அவர்களின் நலவுக்காக அல்ல, அது நம்முடைய நலவுக்காக. அல்லாஹ் சொல்கிறான், உறவினர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்போ நம்முடைய குடும்பத்தார்களில் நம்முடைய உறவினர்களில் தேவைப்படுபவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடியதாக என்ன செய்யணும் அப்படின்னா நாம இருக்கணும். அன்பு சகோதரர்களே, அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு என்கிற ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதர்களே, என்னுடைய தோட்டத்தை வந்து நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய வழியில என்ன செய்யறேன், சதக்காவாக நான் கொடுக்கிறேன் என்று சொன்னாங்க. அப்ப அந்த அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அபு அய்யூப் அல் அன்சாரி அவர்களே, நீங்க இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே சதக்கா செய்வதை காட்டிலும் நான் உங்களுக்கு மேலான ஒரு வழியை சொல்லவா, இதை விட மேலான ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்லவா என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. உங்களுடைய இந்த தோட்டத்தை நீங்க வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய உறவினர்களுக்கு என்ன செய்யுங்க, சதக்காவாக செய்யுங்க. உங்க உறவினர்களுக்கு நீங்க சதக்காவாக செய்ய என்ன பண்ணாங்க ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒண்ணு என்னது, சதக்கா செஞ்சதற்கான நன்மை கிடைக்கும். இன்னொன்னு என்னது, உறவை பேணியதற்கான நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அப்ப அன்பு சகோதரர்களே, வியாபாரிகளே, ஒரு சதக்கா செய்யக்கூடிய ஒரு நல்ல அமலை கூட, நல்ல காரியத்தை கூட இந்த மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது என்றால், உங்களுடைய உறவினர்களுக்கு கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா துவங்குங்க, உறவினர்களுக்கு கொடுத்து நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா ஆரம்பிங்க என்று இந்த மார்க்கம் சொல்லுது. காரணம் என்ன? சதக்கா செய்ததோடு உறவையும் நாம் பேணினோம் என்கிற அந்த கடமை என்ன செய்வோம் அப்படின்னு நாம நிறைவேற்றுவோம் என்கிற ஒரு காரணத்திற்காகத்தான். அதனால் இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளே, பெருவாரியாக நாம் உங்களுடைய நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. பிஸியான ஒரு நேரம், கஸ்டமர்ஸ் எல்லாம் வரக்கூடிய நேரம், வியாபாரம் வந்து ரொம்ப சூடாக சூடுபடி நடக்கக்கூடிய ஒரு நேரம். இறுதியாக உங்களுடைய நினைவுக்கு நாங்கள் விட்டு செல்வதெல்லாம் என்ன அப்படின்னா, அரிசியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாசகம். அது என்ன அப்படின்னா, அரிசியில எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னா, உறவை யார் இணைந்து கொண்டாரோ அவரோடு அல்லாஹ் இணைந்து கொள்கிறான், உறவை யார் முறித்துக் கொண்டாரோ அவரோடு உண்டான உறவை அல்லாஹ் முறித்துக் கொள்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த ஒரே ஒரு வாசகத்தை எங்களுக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்தியவர்களாக நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அரிசிலே எழுதப்பட்டிருக்கிற வாசகம் என்பது என்னது? உறவு, அதனோடு யார் இணைந்து கொண்டாரோ அவரோடு அல்லாஹ் இணைந்து கொள்கிறான். உறவை யார் முறித்தாரோ அவரோடு உண்டான உறவை அல்லாஹ் முறித்துக் கொள்கிறான் என்று ஷரியத்திலே ஹதீஸிலே நம்மளால பார்க்க முடிகிறது. அதனால் இதை கருத்தில் கொண்டு, கவனத்திலே கொண்டு உங்களுடைய உற்றார் உறவினர்களை என்ன செய்யும் அப்படின்னா கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு தேவை இருக்கக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவிகளில் முதல் உதவி உங்களுடையதாக இருக்கும். உங்களுடைய உறவினர்களில், ரத்த பந்தங்களில், அண்ணன் பிள்ளைகள், தம்பி பிள்ளைகள், அக்கா பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைகள், ஏன் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி இப்படியான நெருங்கிய உறவினர்கள், ரத்த பந்தங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும். மருத்துவ தேவையோ, ஒரு கடனோ, அல்லது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கான ஒரு பணமோ, அல்லது வேற ஏதாவது ஒரு அவசர தேவையோ ஒன்று ஏற்படும். அப்ப அந்த நேரத்துல எனக்கு அண்ணன் இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு தம்பி இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம், ஒரு அக்கா எனக்கு கூட பிறந்து என்ன பிரயோஜனம் என்று அவர்களை ஏங்கிய நிலையிலே நாம விட்டு விட்டு நான் இங்கே தொழுது நன்மையை பெற்று விடுவேன், நான் இங்கே.